தொப்பை அப்பனை
தொப்பை அப்பனை
தொப்பை அப்பனை
தொழவினை அருமே.
தொழவினை அருமே.
தொழவினை அருமை.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
உயர்வு கிட்டும்.
உயர்வு
உயர்வு கிட்டும்.
உயர்வு கிட்டும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
ஓதினால்
பண்பாடு தானே வரும்.
பண்பாடு தானே வரும்.
பண்பாடு தாமே வரும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
மனமாசு நீங்கும்.
மனமாசு நீங்கும்.
மனமாசு
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
தெய்வ நிலையே அடையலாம்.
தெய்வ நிலையை அடையலாம்.
எனவே
எனவே
வள்ளுவர் வகுத்த
வள்ளுவர்
வள்ளுவர் வகுத்த
அறநெறியில் வாழ்வோம்.
அறநெறியில்
வாழ்வோம்.
குறள் நெறி போற்றி
குறள் போற்றி
நெறி போற்றி
குவலயம் காப்போம்.
குவலயம்
காப்போம்.
காப்போம்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
உயர்வு தாழ்விலா
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
நிறைவே காணும் மனம் வேண்டும்.
நிறைவே
காணும் மனம் வேண்டும்.
வேண்டும்.
இறைவா அதை நீ தர வேண்டும்.
இறைவா தர வேண்டும்.
அதனை தர வேண்டும்.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம்
சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம்
சாந்தி.
கஷ்னி நிமிந்திருக்கணும். கஷ்னி பிரபாகர். சரி, அப்ப நாங்கள் இப்ப இதை தொடங்குவோம். இது அறிவுடைமையில எத்தனையாவது குறளம்மா?
ஆறாவது.
ஆறாவது.
ஆறாவது. முதல்ல உங்களுக்கு தெரியும் என்ன?
ஆம்.
ம். வடிவா கேளுங்கோ. ஆறாவது குறள் அறிவுடைமை எத்தனையாவது அதிகாரம்?
நாற்பத்தி மூன்றாவது.
நாலாவது அதிகாரம்.
ஒவ்வொரு நாளுமே நாங்கள் ரிவ்யூ செய்து கொண்டிருக்கிறோம். அனுஷ் யாரோ பக்கத்துல தலையில கை வச்சு கொண்டிருக்கு, நம்ம வச்சிருக்கப்படாது. சரியோ? தலையில க- கை ஒரு காலமும் வைக்கப்படாது, அது கூடாது. ம். அப்ப எத்தனையாவது அதிகாரம் அம்மா அறிவுடைமை?
நாற்பத்தி மூன்றாவது.
அதுல இருந்து படிக்க போற குறள் என்ன?
ஆறாவது.
ஆறாவது.
ஆறாவது குறள். வடிவா கேளுங்கோ, டீச்சர் சொல்லித்தாரன் கேளுங்கோ. எவ்வது உறைவது உலகம், உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு.
முழங்கிச்சோ? எல்லாரும் டீச்சரை பார்க்கலாம். கையை இப்படி வச்சிருக்கலாம், எல்லாரும் கை வச்சிருக்கலாம். இப்படி உசார் காணாது கிருஷ்யா இப்படி கையை வச்சிருக்கலாம் முதல்ல. இப்ப மூடி போட்டு இப்படி நிமிர்ந்திருக்கலாம். எல்லாரும் வடிவா கவனிக்கணும். ஒரு தரம் அசையாமல் இருக்கணும், இப்படி இருக்கணும். வடிவா சொல்றேன் கேட்டு போட்டு மூளைக்குள்ள போட்டுட்டு சொல்ல வேணும். திவிசா திவாஸ். ஆ எவ்வது உறைவது உலகம், உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. வடிவா கவனிச்சீங்களோ?
ஓம்.
சரி, அப்ப இது இந்த கருத்து டீச்சர் சொல்றேன்னு என்னன்னு சொல்லி சொன்னால், எவ்வது உறைவது உலகம் என்று சொல்லி சொன்னால், உலகம் என்று சொல்லி சொன்னால் என்ன இங்க சொல்லப்படுது? உலகம் என்றால் என்னத்தை சொல்லப்படுது?
வாழ்க்கை.
நாயகி சொல்லுங்கம்மா.
பூமி.
ஆஹ் பூமி இல்லை, இங்க சொல்றது பூமிதான். ஆனா இங்க பூமியில வாழ்ற மக்களை சொல்லப்படுது.
ஆ.
யார சொல்லப்படுது இங்க?
பூமியில வாழுற மக்கள்.
பூமியில வாழ்ற
உங்களுக்கு தெரியும், ஒரு விளையாட்டு போட்டிக்கு மொன்றியல்ல இருந்து யாராவது போனால், ஒரு டீம் போனால், இந்த போட்டியில யார் பண்றதுண்டா என்ன சொல்றோம் நாங்கள்?
மக்கள்.
மொன்றியல் பண்ற விட்டதுன்னு சொல்லுவோம் என்ன?
ஆ.
அப்ப மொன்றியல் போய் வெல்லுமோ?
தெரியாது.
மொன்றியல் போய் வெல்லுமா? போ
இல்ல.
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 இல்ல. அப்ப அங்க போய் வென்றது யார்?
தெரியாது.
மொன்றியலிலிருந்து சென்ற விளையாட்டு வீரர்கள். அப்ப அங்க மொன்றியல் என்று சொன்னது யாரை?
அந்த விளையாட்டு வீரர்கள்.
விளையாட்டு வீரர்கள்.
இல்ல.
சரியோ? அதே போல இங்க எவ்வது உறைவது உலகம் என்றால் இங்க உலகம் என்று சொல்லி பூமியை சொல்லப்படுதோ?
இல்ல.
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 யார சொல்லப்படுது?
பூமியில் வாழ்கிற
மனிதர்கள்.
ஆஹ் பூமியில வாழ்கின்ற மக்களை சொல்லப்படுது. அதுக்கும் கல்வி அறிவுள்ள மக்களை சொல்லப்படுது. யாரை சொல்லப்படுது?
கல்வி கல்வி
கல்வி
ம்.
மக்கள்கள்.
கல்வி அறிவுடைய மக்களை, அதாவது நல்ல ஒழுக்கம் உள்ள அற சம்பந்தமான அறிவுள்ள மக்களை சொல்லப்படுது. சரியோ? அப்ப அந்த எவ்வது உறைவது உலகம் என்று சொல்லி சொன்னால், அவ்வாறு நல்ல அறிவுள்ள அறத்தோடு வாழ்கின்ற பெரியார்கள் எவ்வாறு வாழ்கின்றார்களோ உலகத்தோடு, உலகம் ஒன்று இப்ப யாரு நாங்க சொன்னாங்கள், அந்த அறிவுள்ள அறவழியில வாழ்கின்ற அறிஞர்களை தான் சொல்லி இருக்கிறார்.
மனிதர்கள்.
அப்ப அந்த உலகத்தோடு அவர்களோடு அவ்வது உறைவது அறிவு. அந்த நல்ல அறிவுள்ளவர்களை நாங்கள் பின்பற்றி வாழ்றதுதான் நாங்கள் இன்டெலிஜென்டான ஆட்கள்ன்றதுக்கு அறிகுறி. அப்ப நல்லவர்களை பின்பற்றி நாங்க வாழாட்டி பாரேத்து நாங்க அறிவுள்ளாக்களோ?
இல்ல.
இல்ல. அப்ப நாங்கள் எப்பவும் யாரை பின்பற்றி வாழ வேணும் சஞ்சனா?
கூடாதாக்களை ஒரே தான் விளையாடி கொண்டிருக்கிற ஒரு ஃப்ரெண்டை பார்த்து நாங்கள் பின்பற்றணுமோ, நல்ல ஒழுங்கா படிச்சு கெட்டிக்காரியா மற்றவைகளை மதிச்சு வாழ்ற பிள்ளையை பார்த்து நாங்கள் பின்பற்றி வாழணுமோ? யாரை பற்றி பின்பற்றி வாழணும்?
அறிவுள்ளவர்கள்.
அறிவுள்ளவர்களே, அதுதான் சொல்லப்படுது. அப்ப இப்ப உங்களுக்கு சொல்லிக்க விளங்குது. இந்த இதைதான் அப்போ கருத்து. நான் கருத்து இப்படி சொல்ல நீங்க பொருளை சொல்லுவாங்க, மூவ் பண்ணக்கூடாது. சரியோ? அப்ப எவ்வது உறைவது உலகம், உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. அப்ப நல்லபடி ஒழுக்கமான ஆட்களை பின்பற்றி நாங்கள் வாழ்வதுதான் எங்களுக்கு சிறந்த
அறிவாகும்.
அறிவு.
அறிவுள்ளவர்கள் என்று நாங்கள் அறிவு. அறிவில்லாதாக்கள் அப்படி பின்பற்றி வாழ மாட்டோம். அறிவுள்ளாக்கள் யாரை பின்பற்றி வாழ்வார்கள்?
கூடாதாக்கள.
துன்பம்.
அறிவுள்ளவர்கள். அறிவு உள்ளவர்கள் யாரை பின்பற்றி வாழ்வார்கள்?
அறிவு
நல்லாக்களும்.
ஆஹ் அறிவில்லாதவர்கள் யாரை பின்பற்றி வாழ்வார்கள்?
கூடாத.
கூடாத.
கூடாது.
அப்ப நீங்க டிசைட் பண்ணிக்கொள்ளணும் திவாஸ். நீங்க இப்ப டீச்சரை பின்பற்றி வாழ் வாழ்ந்தால், இப்ப டீச்சர் சொல்றதை கேட்டு, டீச்சர் சொல்லுபடி கேட்டு வாழ்ந்தால் நீங்கள் எப்படிப்பட்டார்கள்?
அறிவுள்ள ஆக்கள்.
அறிவுள்ளார்கள்.
அறிவுள்ளவர்.
இப்ப கிளாஸ்லயே டீச்சர் சொல்றதை பின்பற்றி எல்லாரும் இப்படி இருங்கோ கவனிங்கோ என்று கவனிச்சு கொண்டிருந்தால் நீங்க எப்படிப்பட்டார்களம்மா?
அறிவு.
அறிவுள்ள ஆக்கள்.
அறிவுள்ளவர்.
அறிவுள்ளார்கள். இப்ப டீச்சர் கவனிங்கோன்னு சொல்ல திருப்பியும் மேசையை பார்த்து அப்படி குழப்படி செய்து கொண்டிருந்தால் பின்பற்றிய வாணி நம்ம எல்லாம்.
இல்ல.
இல்ல.
அப்ப ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு தெரியும் அப்படிப்பட்டது அறிவு
இல்லாத. இல்லாத.
இல்லாதார்கள். இப்ப கருத்து உங்களுக்கு யாருக்காவது சொல்ல முடியுமோ கருத்து என்னண்டு? எவ்வது உறைவது உலகம், உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. கருத்தை சொல்லுங்க, பிறகு நான் சொல்ல கேட்கிறேன். கருத்தை சொல்லுங்க உங்களை விளைந்த மாதிரி யார்?
பிரகதி.
பிரகதி சொல்லுங்க கருத்தை.
அறிவுள்ளவர்கள் பின்பற்றி வாழ்ந்தால் எங்களுக்குச் சிறந்த அறிவு இருக்கும்.
அப்படி வாழ்வதுதான் உங்களுக்கு
வாழ்வதுதான் சிறந்த அறிவுடை அறிவுடைமை ஆகும்.
அறிவுடைமையாகும். உம் அறிவு, அதாவது நாங்கள் பின்பற்றி வாழாட்டி நாங்கள் அறிவுள்ளவர்கள் என்று கருத
படாது.
முடியாது முடியாது.
முடியாது.
சரியோ? அப்ப நீ விளங்கிச்சதோ எல்லாருக்கும் கருத்து?
ஓம்.
ஓம்.
ஆஹ் அப்ப இப்படித்தான் டீச்சர் சொல்லுவல, நான் உயர்ந்த அறிவுள்ளவர்களை பின்பற்றி வாழுதல் லே சிறந்த அறிவுடைமை ஆகும். இதை குறிக்கின்ற குறளை சொல்லுங்க பாப்பம் பிரகதி.
எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு.
அறிவுள்ளவர்கள் எவ்வாறு வாழ்கின்றார்களோ அவர்களை பின்பற்றி வாழ்வதே அறிவுடைமை ஆகும் என்றுதான் நீங்க பாடமாக்கணும். சொல்லுங்க.
அறிவுள்ளவர்கள் எவ்வாறு வாழ்வ வாழ்கின்றார்கள் பின்
வாழ்கின்றார்களோ
வாழ்கின்றார்களோ பின் பின் அவர்களைப் பின்பற்றி வாழ்வதே சிறந்த அறிவுடைமை ஆகும்.
அவர்களை சிறந்த அறிவாகும்.
சிறந்த அறி அறிவாகும்.
ம். சரியோ? நீங்க சிறந்தன்னு சொன்னபடியே அறிவாகும்னு சொல்லணும். சிறந்த அறிவுடைமையாகும்னு சொல்லக்கூடாது. சரியோ? சிறந்த அறிவாகும். சரி, கெட்டிக்காரி. இப்ப யார் சொல்லுவீங்கள்?
நருஷன்.
யார் ரோஷன் சொல்லுங்க.
எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது
உறைவது.
உறைவு உறைவது அறிவு.
ம். முதல்ல உறைவது வந்திருக்கு, பிறகு உறைவது வந்திருக்கு. சரியோ? அப்ப வலிவா கவனிச்சு சொல்லலாம். ஓகே, அப்ப கருத்தை சொல்லுங்க.
அறிவுள்ளவர்கள்
எவ்வாறு உலகத்தில் வாழ்கின்றார்களோ
எவ்வாறு உலகத்தில் வாழுகின்றார்கள் வாழுகின்றார்களோ அவர்களை பின்பற்றி வாழும் வாழ்வதே சிறந்த அற அறிவாகும்.
அவர்களை வாழ்வதே அவ்வளவுதான். சரியோ? கெட்டிக்காரன். இப்ப வேற யார் சொல்லுவீங்க?
தாய்க்கு.
சாயகி சொல்லுங்க.
எவ்வது உறைவது உலகம்
உலகத்தோடு.
உலகத்தோடு.
உலகத்தோடு
அவ்வது.
அவ்வது.
அவ்வது உறைவது அறிவு.
கெட்டிக்காரி. கருத்தை சொல்லுங்க.
நல்ல நல்லவர்கள்
அறிவுள்ளவர்கள் ம்.
அறிவுள்ளவர்கள்
ம்.
எவ்வாறு
வாழ்கின்றார்களோ
வாழ்கின்றார்களோ
அவர்களை பின்பற்றி வாழ்வதே சிறந்த அறிவாகும்.
அவர்கள் பின்பற்ற வாழ் வாழ்ந்ததே
வாழ்வதே
வாழ்வதே அறிவு.
சிறந்த அறிவாகும்.
சிறந்த அறிவாகும்.
ம். அடுத்த யாருக்கு சொல்ல போறீங்க?
பாரி.
பாரிஸ் சொல்லுங்க.
கஜோரி. எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு.
ம்.
அறிவுடையவர்கள் எப்படி வாழ்கிறார்களோ அவர்களைப் போலவே அவர்களை பின்பற்றி நாமும் வாழ்வதே உன் அறிவாகும்.
ம். கெட்டிக்காரன். கவனி இதான் கவனிச்சுட்டா சொல்லுவீங்களோ உடனே. இப்ப யாரு சொல்ல போறீங்க அடுத்தது?
கஜோரி.
கஜூரி சொல்லுங்கோ. பாரிஷா சொல்லுவானம். ம்.
எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு.
ம்.
அறி அறிவுள்ளவர்கள் எப்படி உலகத்தில் வாழ்கின்றார்களோ அவர்களைப் பின்பற்றி வாழ்வதே சிறந்த அறிவாகும்.
எக்ஸலண்ட், வடிவா சொல்லி போட்டீங்க. இப்பதானே பாடம் வாங்குனீங்கம்மா?
ஆம்.
கட்டிக்காரன் வடிவா சொல்லிட்டான். அடுத்த ஆள்
திஷா.
ஆமா.
எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு.
ம்.
அறிவுள்ள ஆக்களை நாம் அறிவு உள்ள ஆக்களை நாம் பின்பற்றி நடந்தோமென்றால் எங்களுக்கு சிறந்த அறிவு வரும்.
அதுவும் கட்டிக்காரன். ம். அப்படி வரும். இதை உணர்ந்து நாங்கள் நடப்பதே எங்களோட சிறந்த அறிவு. அறிவு வருமானு தெரிந்தாலும் நாங்கள் அதை பின்பற்றி
நடக்க வேண்டும்.
ந- நடக்க மாட்டோம் சில பேர். இப்ப திவாசுக்கு என்ன தெரியும்? டீச்சர் சொல்றதை கேட்டு அவ சொன்னதை மாதிரி செய்தால் நான் கெட்டிக்காரனா வருவேன்னு தெரியும். ஆனால் அப்படி ப- பின்பற்றி அவர் செய்யவில்லை என்றால் அப்ப என்ன நாங்க சொல்லுவோம்? அது அறிவுடைமைன்னு சொல்லுவோமோ, அறிவில் அறிவின்மைன்னு சொல்லுவோமோ? பின்பற்றி செய்யலைன்னா
அறிமை.
அறிவின்மைன்னு சொல்லுவோம். அதை பின்பற்றி செய்தால் என்னன்னு சொல்லுவோம்?
அறிவுடைமை.
அறிவுடை.
அறிவுடைமை.
அறிவுடைமை.
ஆனபடி என்றால் ஆனபடியா பரிசு என்ன சொல்லணும்? பின்பற்றி வாழ்வதே அறிவுடைமையாகும், ந- சிறந்த அறிவாகும் அப்படின்னு சொல்லி. சரியோ?
பின் ஓகே.
ஆ, சொல்லுங்க என்னது? சிறந்த அறிவுள்ள பெரியோர்கள் எவ்வாறு வாழ்கின்றார்களோ அவர்களை பின்பற்றி வாழ்தலே சிறந்த அறிவு.
சிறந்த அறிவுள்ள பெரியோர்களை நாம் பின்பற்றி வாழ்ந்தால்
வாழ்வதே
வாழ்வதே சிறந்த அறிவாகும்.
ஆ வாழ்ந்தால் எங்களுக்கு தெரியும், நாங்க கெட்டிக்காரரா வருவோம்னு எங்களுக்கு தெரியும். ஆனா நாங்கள் என்ன செய்ய மாட்டோம்? பின்பற்றி வாழ மாட்டோம்.
வாழ மாட்டோம்.
அப்ப அது அறிவிலோ என்ன தெரியும்? நான் நான் டிவி பார்க்காமல் நல்ல வடிவா கஷ்டப்பட்டு படிச்சா முன்னேறி நூறு மார்க்ஸ் எடுக்கிறேன்னு தெரியும். ஆனா நீங்க அப்படி செய்வீங்களோ?
இல்ல.
இல்ல.
இல்லை.
அப்படி பின்பற்றி வாழ வேணும். அதுதான் அறிவு. முளைஞ்சோ உங்களுக்கு தெரிகிற விஷயம் வேறு, தெரிகிறது முக்கியம் இல்லை. எது முக்கியம்?
அதை பின்பற்றி வாழ
பின்பற்றி வாழணும்.
பின்பற்றி
வேண்டும்.
அப்படி செய்ய உங்களோட செய்கையில செய்கிறது தான்.
வாழ்வது.
அதைத்தான் இங்க சொல்லப்படுது. முளைஞ்சோ இங்க என்னத்தை சொல்லப்படுது?
பின்பற்றி வாழ வேண்டும்.
பின்பற்றி வாழ்வது.
வாழ்வது, பின்பற்றி வாழுகிறது தான் சிறந்த அறிவு. பின்ப பெரியவர்களை பின்பற்றி வாழ்ந்தால் உங்களுக்கு அறிவு வரும். ஓகே, அறிவு வரும், சரி. ஆனா நான் பின்பற்றி வாழ மாட்டேன். முளைஞ்சோ. ஆனால் பின்பற்றி வாழ்வது தான் அறிவு. அந்த ரெண்டு கருத்தும் உங்களுக்கு தெரியுது வித்தியாசம்?
ஓம்.
என்ன சொல்லுங்க பாப்போம், எந்த வித்தியாசம் தெரியுது?
லருஷன்.
லருஷன் ரெண்டையும் விளங்கப்படுத்துங்க டீச்சருக்கு.
பின்பற்றி வாழணும் வாழணும் வாழ்ந்தால் அறிவு வாழ்ந்தால் அறிவு வரும்.
வாழ்ந்தால் அறிவு வரும் என்று எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும்.
அற நாங்க அற எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
ஆனால் பின்பற் பின்பற்றி வாழ் வாழுவது
இது கஷ்டம்.
கஷ்டம்.
ஆனா அப்படி அந்த கஷ்டமா பின்பற்றி வாழ்றதுதான்
அறிவு.
அறிவு.
கஷ்டமா பின்பற்றி வாழினால்தான் அறிவாகும்.
அறிவு. தெரிஞ்சிருக்கிறது அறிவில்லை, அதன்படி
நடக்க வேண்டும்.
நடக்கிறது.
நடக்க வேண்டும்.
அதான் என்று படிச்சு நாங்கள் கற்க கசடற
கற்கவே கற்றபின் நிற்க அதற்கு தக.
நிற்க அதற்கு தக, அதன்படி வாழ முயற்சிக்கணும். டீச்சர் சொன்னா கவனியுங்கோ எல்லாரும் மாட்டா, ஓ கவனிச்சு கொண்டு இருக்கணும். அப்படி நீங்க டீச்சர் சொல்றதை கவனிச்சு வாழ்றதா நீங்க அறிவு அறிவுள்ளார்கள். இப்ப கொஞ்ச நேரம் இப்படி இருங்க எல்லாரும் கவனிங்க கொண்டால் ஓகே கவனிச்சு கொண்டு இருக்கணும். அதுதான் அறிவுடைமை. இப்ப இருந்த பிறகு அங்கால அங்க செய்து இங்க செய்து அதான் அறிவு.
இல்ல.
அதான் உங்களுக்கு ஏன் தெரியும்?
இல்ல.
டீச்சர் கவனிச்சா எனக்கு பாடம் வரும்னு தெரியும். நல்லா எனக்கு நல்லா விளங்கும் உங்களுக்கு தெரியும்.
தெரியும்.
ஆனால் இங்க கவனிக்காமல்
இருக்கிறோம்.
இருக்கிறீர்கள். ஆகவே அந்த கவனிக்காம இருக்கிறவர்களுக்கு அறிவு
இருக்காது.
இல்ல.
இருக்கா என்றதான் இந்த கருத்து.
இருக்காரு.
இப்ப வேற இன்னொருக்கா சொல்வீங்கள், சொல்ல தெரியுமா இருக்கும். இப்ப நல்லா விளங்கிருக்குல்ல இந்த கருத்து?
ஆம்.
ம். ஆகாஷியா? ஆமா, முயற்சி அம்மா. முய எல்லாரும் பாருங்க, எல்லாரும் முயற்சி. நீங்க வர முதலும் பார்த்துட்டு வரலாம். எல்லாரும் முயற்சி, முயற்சி இல்லாமல் முயற்சி உடைய இகழ்ச்சி அடைய. முயற்சி இல்லாமல் நாங்கள் வெற்றி பெற
மாட்டோம்.
முடியாது.
மாட்டோம்.
முடியாது. சும்மா வகுப்புல வந்திருந்தா போல நாங்கள் முயற்சி எல்லாம் நூறு மார்க்ஸ் எடுத்துக்கொண்டு வருவோமோ?
இல்ல.
இல்ல.
அதுதான் பின்பற்றி வாழணும். டீச்சர் என்ன சொன்னாவோ அதை பின்பற்றி நீங்க செய்தாதான் அதுல உங்களுக்கு அறிவு வரும். டீச்சர் இதை பாடமாக்கி கொண்டு வாங்கோ, இதை சொல்லுங்கன்னு சொல்லி டீச்சர் சொல்றதை பின்பற்றினா தானே நீங்க அறிவுள்ளாங்களா வருவீங்க. ஓகே ஆகாஷியா? அப்ப டீச்சர் இந்த ஓகே கேப்பா, இந்த இந்த குரல் கேட்பாண்டா மெல்லமா பார்த்துட்டும் வரலாம் இல்லையோ? அப்ப டீச்சர் நீங்க சொல்லிக்கணும், உங்களை கூட ஃபாஸ்டா சொல்லலாம். ஓகே, இப்ப யாரும் சொல்ல போறீங்களோ? ஒரு இல்ல. இப்ப யாராவது சொன்னாங்களா? அஹ் பிரகதி, பாரிஷா, பாரித், லருஷன்,
தாய்க்கு.
சாயகி, கஜூரி, ஆறு பேர் சொல்லி இருக்கிறீங்க. மற்றவர்கள் கொஞ்சம் கவனக்குறைவு, பின்பற்றி வாழ இல்லை. அப்ப இந்த குறளுக்கு படி இல்லையோ?
ஓம்.
ஓம்.
இந்த குறளுக்கு இதான் உதாரணம். டீச்சர் சொன்னபடி கவனிச்சு சொல்லிடுங்க. சரி, இவ்வளவுதான். அப்ப இதை நீங்க பாடமாக்கி சொல்லுவீங்க. இப்ப ஒரு ரிவ்யூ கேட்க போறேன். சரியோ? எங்களை எங்களை இப்படிதான் கேள்வி கேட்க போறேன். எங்களுக்கு என்ன வராமல், பகைவராலும் எங்களை அஹ், தாக்க முடியாமல் எங்களை காப்பது எது?
கல்வி.
நான்
அறிவுடைமை.
அறிவுடைமை இல்லையா?
அறிவு.
இப்ப பகைவர் ஆ, அறிவு.
அறிவு. அறிவு. அறிவு.
அறிவு.
அறிவு.
அதான்
உங்களுக்கு அறிவு இருந்தால், ஓ இவ- அவர் இதால வருவாருன்னா, ஓ இப்ப இது இரவு நேரம் அப்படி வரும் அப்படின்னு திங்க் பண்ணி உங்களை அறிவு இந்த பகைவரில இருந்து உங்களை காப்பாற்றும், பாதுகாக்கும்.
பாதுகா
விளங்கிச்சோ? அப்ப இப்படிதான் கேள்வி கேட்பேன். பகைவரிடமிருந்தும் உங்களை பாதுகாக்கும் கருவி எது?
அறிவு.
க- அறிவு.
அறிவு.
அதை கூறுகின்ற குறள் எது? உங்களுக்கு பகைவராலோ எ- பகைவராலும் எந்த ஒரு தீமையாலும் உங்களுக்கு பா இது அழிவு வராமல் உங்களை பாதுகாக்கின்ற கருவி எது?
கல்வி.
கல்வி கல்வியால அறிவல்ல வரும். கல்வி எங்களுக்கு, கல்வி ஒன்றும் செய்யாது. கல்வி எங்களுக்கு அறிவு மட்டும்தான் தரும். கல்வி எங்களுக்கு என்ன தரும்?
அறிவு.
அறிவைத்தான் தரும். எங்களை அ- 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 இப்ப யாரு சொன்ன அறிவண்டாரு பதில் சொன்னவர். எங்களை பகைவர்களிடமிருந்து பாதுகாக்கும் கருவி எதண்டமா சொன்னீங்க?
நான்
சாயபியா சொன்னீங்க?
அறிவு.
அறிவு. அப்ப அதுக்கு குறள் சொல்லுங்க. ஓகே, அறிவு என்று தொடங்குது குறள். சொல்லுங்க. ஆ ஓகே, சொல்லுங்க, பேரு சொல்லுங்க.
பிரகதி.
அதாவது சொல்லுங்க.
அறிவு அற்றம் காக்கும் கருவி சிறுவார்க்கும் உள் அளிக்கல் ஆகா அரண்.
ஆ கொஞ்சம் கருத்தை இப்ப விளங்கிச்சோ? பொருளையும் கொஞ்சம் பார்க்கணுமா? இல்ல
ஓம்.
ஆம்.
குறள் படிக்கிறதே டீச்சர் குறளை சும்மா பாடமாக்கி போட்டு கூடாது. குறள் பொருளும் தெரிய வேணும். நான் டீச்சர் பொருளும் படிவா இல்லை விளங்க விட்டுருவா?
ஓம்.
ஆம்.
ஆ அப்ப படிக்கலாம். ஆஹ் அடுத்தது கேட்கிறேன். நீங்கள் ஒருத்தர் உங்களுக்கு நல்ல விஷயம் சொன்னால், ஆ இவர் சின்ன பிள்ளை தான் சொன்னது, நான் அங்க கேட்க தேவையில்லை. ஆ பெரிய ஆள் சொன்னவர், அப்ப நான் நல்லபடியா கவனிக்கணும் வந்து ஆக்களை பார்த்து ஒரு விஷயத்தை நாங்கள் அஹ், அறிவை பெற்றுக் கொள்வது.
இல்ல.
இல்லை.
இல்ல.
ஆஹ் அதுக்குரிய கருத்து எது?
இல்லை.
அது குறள் எது?
பிரகதி.
குறள் எது சொல்லுங்க.
எப்பொருள் யார் யார் வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
ரெண்டாவது என்ன கருத்து?
ஆம். சின்னவரோ பெரியவரோ அவை சொல்லும் நல்ல விஷயங்களை கேட்க வேண்டும்.
சொன்னவர் யார் என்று
அஹ் ச- சிந்திக்க கூடாது.
கூடாது.
பார்க்க கூடாது, பார்க்கக்கூடாது.
பார்க்கக்கூடாது.
பார்க்க கூடாது.
ம் சரியோ? எங்களை அஹ், தீய வழியில செல்ல விடாமல் நல்ல வழியிலேயே செல்ல வைப்பது எது?
அறிவு.
அறிவு.
தீய வழியில் செல்ல விடாமல் எங்களை நல்ல வழியில் போக வைப்பது எது?
அறிவு.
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 அதுக்குரிய குறள் எது?
பிரகதி.
பிரகதி தான் தனி அவனடுதலும் சொல்லுங்கம்மா பிரகதி.
சென்ற இடத்தால் செலவிடா தீத்தொரீஇ நன்றின்பால் உய்ப்பது அறிவு.
இந்த வருஷம் தான் படிச்சாங்க. அந்த இப்ப இப்ப கடைசி இப்பதான் படிச்சுட்டோம். ஐயோ
ஆம்.
சரி, கட்டிக்காரி பிரகதி. இப்ப கேளுங்க வடிவா. நாங்கள் சொல்லிக்குள்ள மற்றவர்களுக்கு விளங்குற மாதிரி ஈஸியா சொல்ல வேணும். அதே போல மற்றவர்கள் எங்களுக்கு சொல்லிக்குள்ள ஒவ்வொரு சின்ன சின்ன பொருளையும் விளங்கி அறிஞ்சு கொள்ளும். டீச்சர் என்ன விஷயம் சொல்றான்னு அவதானமா கேட்டு சின்ன சின்ன விஷயத்தையும் விளங்கி கொள்ள வேணும்.
வேண்டும்.
அதே போல மற்றவைக்கு விளங்கப்படுத்த எப்படி நீங்க விளங்கப்படுத்தணும்?
அவை சொல்ல வேண்டும்.
அவைகள் புரிந்து கொள்ற வகையில நீங்க விளங்கப்படுத்தணும்.
அவர்களுக்கு வழங்குவது.
ஆஹ் அப்ப அதை சொல்ற குறள் எது?
பிரகதி.
பிரகதி பிரகதி பிரகதி. மற்றாக்கள் பாடம் இல்லையோ? பிரகதி சொல்லுங்கம்மா.
என்பொருளவாகச் செலச்சொல்லித் தான்பிறர்வாய் நுண்பொருள் காண்பது அறிவு.
சரியா?
ஓம்.
என் பொருளவாக சில சொல்லி தான் பிறர்வாய்
நுண்பொருள் காண்பதறிவு.
கட்டிக்கார். அப்ப சரியோ? மற்றது எப்படி இருக்கணும்? எது? நாங்கள் ஆரை பின்பற்றி வாழ்வோம்? நல்லவர்களை பின்பற்றி வாழ்வதே சிறந்த அறிவாகும். அப்படிப்பட்ட பின்பற்றி வாழ்றவர்களோடு நல்ல அறிவோடு இருக்கின் இருக்கின்றவர்களோடு இருக்கின்ற நட்பை நாங்கள் எப்பவும்
வச்சிருக்க வேண்டும்.
பிரிக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
சமம் சமமாக வச்சுக்கொள்ளணும்.
சமமாக இருக்கும்.
ஒரு ஒரு நாளைக்கு அவைகளோட கூட பழகி போட்டு அஞ்சு மாதத்துக்கு பிறகு அவைகளோட வெறுத்து அப்படி இருக்கலாமோ?
இல்ல.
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 முதல்ல அவைதான் முதல் பழகிக்கல, ஓ அவைதான் பெருசு, டீச்சர் ரெண்டா பெருசு, டீச்சர் ரெண்டா பெருசு போட்டு ஆறு மாதத்துக்கு பிறகு டீச்சரா பேசாம அப்படின்னு சொல்லி அற குறைக்கலாமோ அந்த சிநேகிதங்களை?
இல்ல.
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 ஒரு சிநேகம் கொண்டால், நல்லவர்களோடு சிநேகம் கொண்டால் அந்த சிநேகத்தை எப்படி நாங்க வச்சுக்கொள்ளணும்? அவையில பெருசுபடுத்தவும் கூடாது, அவையில
குறைக்கவும் கூடாது.
குறைக்கவும் கூடாது.
சமமா வச்சிருக்கணும். அந்த குறள் எது?
பிரகதி.
லருஷன்.
ஓகே, எல்லாரும் சொல்லிட்டு சொல்லுங்க.
உலகம் தள்ளியது ஒட்பம் மலர்தலும் கூம்பலும் இல்லது அறிவு.
பிரகதி.
சரி.
ஆ சரி. அப்ப அஞ்சு. ஆ அடுத்தது எங்களுடைய அறிவுடைமை என்றால் நாங்கள் என்ன செய்வோம்? நாங்கள் அறிவுள்ள ஆக்கள், இன்டெலிஜென்டான ஆக்கள் என்றால், அறிவுள்ளவர்கள் என்றால் நாங்கள் என்ன செய்வோம்?
கற்கோணம்.
நான் இப்ப கடைசியா படிச்சு போறோம். அறிவுள்ளவர்கள் எது உங்களோட அறிவுடைமையாகும்? நல்ல சிறந்த அறிவு எது?
ஆம், அறிவுள்ளவர்கள் பின்பற்றி
கல்வி.
அறிவுள்ள
வாழ்கிறது.
நான் பேர் சொல்லி ஒரு ஆள் தான் சொல்லணும்.
சாயக்கி.
சிறந்த அறிவுடைமை என்பது எது?
பிரகதி.
சிறந்த அறிவு என்பது எது? கேள்வி.
பிரகதி.
சாயக்கி.
சாயகி சொல்லுங்க, பிறகு சொல்லுங்க பிறகு.
அம், அறம்.
சிறந்த அறிவுடைமை என்பது, சிறந்த அறிவு. நீங்க அறிவாளி என்று
பிரகதி.
அருஷன்.
கரெக்டா இப்ப சொன்னா நீ உங்களை சிறந்த அறிவுள்ளவர் என்று நாங்க எப்படி சொல்லலாம்? லருஷன் சொல்லுங்க.
அஹ், அறிவுள்ளவர்களை பின்பற்றி வாழ வாழற வாழ் அஹ்,
வடிவா கிளீனா சொல்ல வேணும். கடைசியில விழுங்கக்கூடாது, கரெக்டா சொல்லி முடிக்கணும்.
அறிவுள்ளவர்கள் பின்பற்றி வாழ வேண்டும்.
வாழ்வதே
வாழ்வதே அறி சிறந்த அறிவாகும்.
சரியாம்மா பிரகதி?
ஆம்.
ஆ ஓகே, சொல்லுங்க பாப்போம். குறளை சொல்லுங்க பாப்போம் லருஷன்.
எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு.
ம் சரியோ? இப்படி நீங்க இப்ப படிக்கக்குள்ளேயே உங்களோட மூளை கொஞ்சம் வேலை செய்து கொண்டிருக்கு என்ன?
ஓம்.
ரெண்டா ஒவ்வொரு இந்த நரம்புகளும் வேலை செய்து உங்களை இன்டெலிஜென்ட் ஆக்கி கொண்டிருக்கும். சரியோ?
ஓம்.
ஆம்.
இவ்வளவுதான். அப்ப இதே போலதான் கேள்விகள். அப்ப யோசிக்கிறீங்களோ, போட்டி கஷ்டமா இருக்குமோ, சுகமா இருக்குமோ, இன்ட்ரெஸ்டா இருக்குமோ, என்ன நினைக்கிறீங்க?
இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் என்று.
இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களே என்ன? சாயகின்ற அம்மா இருக்கா?
ஓம்.
சாயகி அவருக்கு கால் பண்ண சொல்லுங்க அம்மாவை என்ன?
ஓ.
ம் சரியா பூ?
ஓம்.
ஆம்.
அப்ப இதை இப்ப டீச்சர் விட்டு விடுவேன். நீங்க ஆடியோவை கேட்டு போட்டு இதை எதை எதை நீங்க கேட்டு போட போறீங்க? ஆடியோ கேட்க போறீங்களோ அல்லது ஸ்லைட்டை போட போறீங்களோ? ஸ்லைட்ல கொஞ்சம் வித்தியாசமா எழுதி இருக்கும். நீங்க அப்படியே பாடமாக போறீங்களோ?
ஸ்லைட்ல.
பார்க்குறோம் சொல்லிட்டு.
எது உங்களுக்கு சுகம்?
ஆடியோ. ஸ்லைட்ல.
லைட்ல.
அதை சொல்லுவீங்க. ஆனா நீங்க ஆடியோ கேட்கறீங்களோ?
கேட்கறது.
ஓகே.
ஆஹ் ஆடியோவும் கேட்கணும். அதுல வேற மாதிரி சொல்லுவேன். எழுதி இருக்கிறது கொஞ்சம் பெருசா இருக்கும். ஆனா சொல்லிக்குள்ள சின்ன சொன்னாங்களே, என்ன சொன்னாங்க?
ம்.
நல்லவர்கள் அறிவுள்ளவர்கள் எவ்வாறு உலகத்தில் வாழ்கின்றார்களோ அவர்களை பின்பற்றி வாழ்வதே சிறந்த அறிவாகும் என்று டீச்சர் சொன்னா. உதாரணத்துக்கு சொல்றேன், இது சோமெல்லோ, இதை சொல்லுங்க அவன் பிரகதி டீச்சர் இப்ப சொன்னது.
அஹ் அறிவுள்ளவர்கள் எவ்வாறு வாழ்கின்றார்களோ அஹ் அஹ் அவர்கள் பின்பற்றி வாழ் அ- அவர்களை பின்பற்றி வாழ்வது சிறந்த அறிவாகும்.
அவர்களை அவர்களை பின்பற்றி அறிவாகும்.
அறிவாகும்.
ஓகே அப்போ நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி, வணக்கம் டீச்சர்.
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.